பார்த்து ஏறு.
என்னை காப்பாத்து.
பார்த்து ஏறுமா.
ஏறிடுவேனா? ஏ ஆ சாமி, முருங்கை மரம் ஏற புட்டுக்கு.
ம், எங்கம்மா தெரியல, மறைச்சிக்கிச்சு. ம்.
அம்மா, ஓகேவா?
தெரியல குட்டி, கரியேனுக்குது.
அம்மா, அம்மா, எந்த கொக்கிலம்மா முருங்கக்காய் இருக்குது?
இன்னும் மேலே கிளாயில், மேல் கிளாயில், அந்த கிளாய் விட.
இந்த கிளையில முட்டிட்டு இருக்குது.
அது வேணாமா, அது ஒரு கிளாய் மட்டும் உடையும்பா போதும்.
இருமா அம்மா, ஒரே நிமிஷம், முடியல. இந்த இதுல எங்கேயோ உடச்சு.
அதெல்லாம் எடுக்கலக்கா, அப்புறமா எடுத்துக்கலாம் விடு. முருங்கைக்காயே இல்லாத கிளாய் பிடிச்சிருக்குது ஃபுல்லாக. ஆ, அதில் விடு, இப்படி விடு.
எதும்மா இதா?
ஆ.
என்ன மாட்டுறது தெரியல பாரு, கண்ணும் தெரியல. சி. எதம்மா?
ஆ, அதான், அதே தான். எப்படி இழுக்குவே?
ஓ, எப்படி இருக்கிறதோ, கழுத்து வேற வலிக்குது.
ஆமாம்.
அப்படிங்க.
மாட்டிட்டுனா
அது அந்த கிளாய் தான் உடைக்குவேன். இந்தாட்டு இருக்கிற கிளாயி
ஒடிச்சிட்டு இருமா.
எந்தக்கா வந்துட போகுது. ம். பத்திரமா நில்லு.
இன்னொரு கிளை இருக்கா?
ஆமாம், மேரி மேரி மேலே கிளாயில் சரியான முருங்கைக்காய்.
இந்த இதுலையா?
ஆமாம். ஆ ஆ, அந்த கிளாயில் தான் சரியான முருங்கைக்காய்க்குது. எப்படி மாட்டுவே?
மாட்டு இருமா. எட்ட மாட்டேங்குதே.
ம். இன்னும் கொஞ்சம் மேலே காலை வையுமா.
இருமா, ஒரே கொஞ்ச நேரம் இருமா.
கொஞ்ச நேரம் விட்டார்.
என்னால முடியல, டயர்டாகுது.
ம், இப்போ தான் தெரியுது.
உனக்கு தெரியல. ஐயோ எம்மா.
பத்திரம் நில்லு சாமி. ம்.
முருங்கைக்காய் சாப்பிட்றதுக்கு மக்களே, முருங்கைக்காய் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்க.
ஆ. ஆ, இழு. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படி அப்படியே இந்த முருங்கைக்காய் விழுறது வந்து வீடியோ எடுமா.
ம், அவ்வளோதாம்மா. சரியான முருங்கைக்காய். இறங்கிக்கம்மா, அவ்வளோ போதும். இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம்.